வணக்கம், நலமா இருக்கீங்களா? பிள்ளைங்க நம்மக்கிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்க? இல்லை பிள்ளைங்களுக்கு நம்ம முக்கியமாக என்ன கொடுக்கணும்? அஞ்சே விஷயம்தான். அன்கண்டிஷனல் லவ், அந்த அன்பு. நீ வந்து இதெல்லாம் செஞ்சாதான் அம்மா உன்கிட்ட அன்பா இருப்பேன், இதெல்லாம் செஞ்சாதான் அப்பா உன்னை இங்கே கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு இல்லாமல் அந்த குழந்தைங்கள அந்த குழந்தைங்களாவே ஏற்றுக்கிட்டு அவங்க கிட்ட நீங்கள் காட்டுற அன்பு. ரெண்டாவது, அழகான அமைதியான சூழல் உங்கள் வீட்டில். அதாவது நிறைய காஸ்ட்லியான ஜாமான் எல்லாம் வச்சு அவங்கள கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிறோமோ இல்லையோ, அந்த வீட்டில் அவங்களுக்கு பாதுகாப்பும் அமைதியும் நல்ல சூழலும் நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். மூணாவது, அவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய நேரமும் கவனமும், குவாலிட்டி டைம் அண்ட் அட்டென்ஷன். எவ்வளவு தான் நீங்கள் பிஸியாக இருந்தாலும் அந்த குழந்தைங்களோட நீங்கள் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, பேசுகிறது நிறைய நல்ல விஷயத்த அவங்களுக்கும் கற்று தரும். உங்களுடைய பாண்டிங் இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகும். நாலாவது, என்கரேஜ்மெண்ட் ஆஃப் their efforts. அவங்க ரொம்ப ஆசையாக முயற்சி செஞ்சு சில விஷயம் செஞ்சுருப்பாங்க, அதை கண்டிப்பாக பாராட்டணும். அதுவும் அம்மா பாராட்டணும், அப்பா பாராட்டணும்னு அந்த குழந்தைங்க ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஸோ அதில் என்ன முயற்சி அவங்க போட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கவனிக்கிறது ரொம்ப முக்கியம். அதை கண்டிப்பாக பாராட்டவும் செய்யுங்க. ஃபைனலி, அவங்க ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்காக அந்த டைம் நீங்கள் நிற்கணும். உடனே பழைய விஷயத்தெல்லாம் பேசி அந்த குழந்தைங்கள வந்து காயப்படுத்துறதை விட, அம்மா உனக்காக இருக்கேன் பாரு, இதிலிருந்து நம்ம என்ன படிச்சுக்கணும், இந்த தப்பை இன்னொரு தடவை பண்ணாத, அந்த சூழல்லையும் குழந்தைங்கள விட்டு கொடுக்காம அந்த குழந்தைங்களுக்காக நின்று அதிலிருந்து நமக்கு என்ன புரியுது அப்படிங்கிறத அந்த குழந்தைங்களுக்கு நம்ம ரீச் பண்ண வச்சிட்டோம் அப்படின்னா அந்த குழந்தைங்க அந்த தப்பை திருப்பி பண்ணுறதுக்கும் யோசிப்பாங்க, புரிஞ்சுக்குவாங்க. அஞ்சே விஷயந்தான்: அன்கண்டிஷனல் லவ், அன்பு, வார்ம் அண்ட் செக்யூர் என்விரான்மெண்ட், வீட்டில் அமைதியான பாதுகாப்பான சூழல், அவங்களுக்கான டைம் அண்ட் எஃபர்ட், நேரமும் கவனமும், ப்ளஸ் நல்லா என்கரேஜ் பண்ணுறது அந்த குழந்தைங்கள. ஃபைனலி துவண்டு நிற்கும் பொழுது நான் இருக்கேன் பாரு அப்படின்னு அவங்களுக்காக நிற்கிறது. அவ்வளவுதான், அவ்வளவே தான். Thank you, tata.